Bye. Hello friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ இன்றைக்கி காலையிலேருந்து நான் என்ன வேலை செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ கரெக்டாக மணி அஞ்சரை. நான் இப்போ போய் வாசல் கூட்டியிருக்கேன், கோலம் போட்டுருவாங்க. அதுலேருந்து நான் ஒன்று ஒன்றா என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம். டெய்லி ரங்கோலி கோலம்னு சேனல் ஒன்று வச்சுருக்கேன் நான் கோலத்துக்குன்னு தனியாக. அதை போய் பார்த்து அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதுக்கும் ஒரு லைக் போடுங்க. பெரிய கோலமாகவும் போட்டிருப்பேன், சின்ன சின்ன கோலமாகவும் போட்டிருப்பேன். பார்த்து நீங்களும் போடலாம். அவ்வளோதான். சூப்பராக காலையிலே ஒரு கோலம் மட்டும் முடிச்சுட்டேன். இப்போ அடுத்தது போய் என்ன வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் கோலம் போட்டு முடிச்சுட்டு வந்து ரெண்டாவது வேலை அடுப்பு பற்ற வச்சு காப்பி போட்டுடலாம். காப்பியை போட்டுவிட்டு போய் பாத்திரம் விளக்கணும்னா பாத்திரம் விளக்கிட்டு வரதுக்குள்ளே காப்பி ரெடி ஆகிடும். இது வந்து பால் வந்து வீட்டு பால் தான், பால் ஊற்றிக்கலாம். வேலையை கச்ச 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 கச்சன்னு பார்க்காம நான் எப்படி பார்க்குறேன்னா அது மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் வீடியோ பார்ப்பீங்கல்ல, அந்த பிள்ளைங்கள்லாம் இப்போ நான் வீடியோ பார்த்தீங்கன்னா எப்படி வேலை பார்க்கலான்னு ஈஸியாக எப்படி வேலை பார்க்கலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த பாலை வச்சுட்டு நம்ம போய் பாத்திரம் விளக்கணும்னா பாத்திரம் விளக்கிட்டு வரதுக்குள்ள பால் ரெடி ஆகிடும். இதுக்கு தேவையான ஜீனியை போட்டுக்கலாம். அப்புறம் ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு சாப்பிட்டுட்டு உடனே அடுப்பை வந்து நம்ம சுத்தம் பண்ணி விடணும். அடுப்படி வந்து நல்லா நீட்டாக சுத்தம் பண்ணி விட்டோம்னா காலையில் எழுந்துச்சி நமக்கு ஈஸியாக வேலை புரியும். அடுப்பு சுத்தம் பண்ணாமல் படுத்துட்டிங்கன்னா காலையில் எழுந்துச்சி அடுப்பு சுத்தம் பண்ணவே நமக்கு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் டைம் எடுக்கும். எப்பயுமே அடுப்படியே நைட்டு சுத்தம் பண்ணிவிட்டு படுக்கணும். நான் எப்படி சுத்தம் பண்ணியிருக்கேன் பாருங்க. இப்போ உளுந்து ஊற வச்சுருக்கேன். இதை இப்போ போய் கழுவி இதையும் போட்டுருவேன். குயிக்காக எப்படி வேலை பார்க்கணுன்னு பார்க்க காமிக்கிறேன். நைட்டே உளுந்தை நான் எடுத்து தண்ணியை ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன்னு சொல்லுவேன்னா, அது மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு தான் இப்போ நான் எடுத்திருக்கேன். இட்லிக்கு வந்து நான் ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கெல்லாம் மாவு அரைச்சி வைக்க மாட்டேன். ரெண்டு நாளைக்கு ஒரு நடை இப்படி தான் அரைப்பேன். அதனால் நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். அரிசி பாருங்கள், ஒரு படி தான் வருது. நைட்டே நல்லா கழுவிட்டு ஒரு நாலஞ்சு கழுவு கழுவிட்டு இப்போ தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது ரொம்பலாம் கழுவ மாட்டேன், சும்மா ஒரு கழுவு ரெண்டு கழுவு கழுவிட்டு கிரைண்டரில் போட்டுருவேன். இதை கழுவிட்டு உளுந்த இதோடய போட்டு ரெண்டையும் சேர்த்து போட்டு விட்ருவேன்.
இப்போ நான் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு அரைக்கிறேன். அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைக்கிறேன். அது நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன், அதனால் நான் போட்டு அப்படி அரைப்பேன். இது கிரைண்டரும் பெரிய கிரைண்டரா, அதனால் நீங்களும் ஒன்றா ஒன்றா போட்டு அரைச்சிடாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்திங்கன்னா அரிசியெல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். நான் நிறையா அரைக்கிறப்பெல்லாம் தனித்தனியாக தான் அரைப்பேன். இப்போ ஏன்னா அந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி நான் அரைச்சி வச்சுக்குவேன். ஏன்னா ரொம்ப வச்சுக்க முடியல ரெண்டு நாளைக்கெல்லாம், அதனால் இந்த மாதிரி தான் நான் அரைச்சி வச்சுக்குவேன். இதுக்கு வந்து நான் அந்த பிரிட்ஜில் உள்ள தண்ணி தான் நான் தெளிப்பேன். பிரிட்ஜில் நைட்டே தண்ணி பிடிச்சி வச்சுக்குவேன். அந்த தண்ணி தான் நான் தெளித்து தெளித்து அரைப்பேன். இப்போ வந்து நான் அந்த தண்ணி தான் நான் எடுத்துருக்கேன். அதில் ரெண்டு டீப்பும் ஐஸ் கட்டியும் நான் எடுத்து போட்டு வச்சுருக்கிறேன். இது இப்போ மாதிரி நம்ம தெளித்து அரைச்சோம்னா மாவும் சீக்கிரம் புளிக்காது, உளுந்தும் பந்து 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 பந்தா உளுந்தும் வரும். பாலும் ஊற்றி அடுப்பில் போட்டேன், அரிசியும் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ பாத்திரம் கழுவிட்டு போவேன். அந்த பாத்திரம் கழுவிட்டு போகிறதுக்கு அது ரெண்டுமே ரெடி ஆகிடும். அதான் இப்போ பாத்திரம் விளக்காச்சு. இப்போ குடந்தோலையும் கையோட விளக்கிட்டு காப்பியை குடிச்சிட்டு மறுபடியும் வேலை பார்க்கலாம். குடந்தோலை விளக்கிட்டு தண்ணியும் குடிச்சாச்சு. இப்போ புரு தூள் தான் போட்டிருக்கேன்னா பால் நல்லாவே காஞ்சிருச்சு. இந்த மாதிரி காய வச்சோம்னா, சிம்மில் வச்சு காய வச்சோம்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ கா பால் காப்பி அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ காப்பி போட்டாச்சு. இப்போ காப்பி போய் குடிச்சிட்டு எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை. வீட்டு வேலை நான் எப்படி பார்க்குறேன்னு பார்க்கலாம். அவ்வளோதான், மாவு நல்லா நைஸாக ஓடிடுச்சு. இதை அள்ளி போட்டு கையோட கரைச்சி வச்சிட வேண்டியதுதான். மாவை அள்ளிட்டு கையோட கழுவி வச்சிடலாம். மாவுக்கு தேவையான உப்பை போட்டு கரைச்சி வச்சிடலாம். இப்போ மாவு அரைச்சி முடிச்சிட்டோன்னா இப்போ மிஷினில் துணியை போட்டு விட்டுடலாம். அளவுக்கு துணிக்கு தகுந்த மாதிரி லிக்விட் ஊற்றிக்கணும். இப்போ எல்லாம் லிக்விடெல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ மூடிட்டு அவ்வளோதான், துணி ஓடிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ போய் வீடு வாசல் தொடச்சிடலாம். இந்த வாழைத்தார் வந்து நம்ம வீட்டிலேயே வ பழுத்தது. இது வந்து பச்சை ப பச்சை நாடா பழம் இருக்குல்ல, அந்த அதோட சேர்ந்தது. அவ்வளோ ஒரு இனிப்பாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது இப்போ நம்ம வெட்டி கொண்டு இங்கே வச்சுட்டேன். இதை இப்போ எல்லாருக்கும் ஆள் கொஞ்சமாக தெருவில் உள்ளவங்களுக்கு கொடுத்துருவேன். கொடுத்துட்டு நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையானது வச்சுக்குவேன். எப்பயுமே வாழைத்தார் வெட்டி நான் அப்படி தான் செய்கிறது. எல்லாருக்கும் தெருவில் கொடுத்துட்டு நம்மளும் எடுத்து சாப்பிட்டுக்கிறது. ஏன்னா இந்த மாதிரி கிடைக்காதுல்ல, இயற்கையான பழம் மரத்துலேயே பழுக்கிறது இல்லை. அதனால தெருவில் பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க, கொடுத்துருவேன். இப்போ வாங்க நம்ம சாமி அடி சுத்தம் பண்ணிக்கலாம். சாமி அடி இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், நான் சுத்தம் பண்ணிக்கிட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
வீடியோ வீடியோக்காக நான் சுத்தம் பண்ணுறதெல்லாம் நினைக்காதீங்க. எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலுமே வா வியாழக்கிழமை வியாழக்கிழமை இப்படி தான் நீட்டாக சுத்தம் பண்ணி இப்படி தான் சாமி அலங்காரம் பண்ணுவேன். அது எப்போ பார்த்தாலுமே செய்கிறது. இப்போ வீடெல்லாம் நல்லா கூட்டிகிட்டு வந்துட்டேன். இப்போ வீட்டை தொடச்சிடலாம். இப்போ வீடு வந்து நான் முதல்ல ஒரு தண்ணி வச்சு சுத்தமாக தொடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ மறுபடியும் தண்ணி எடுத்துருக்கேன். அந்த தண்ணியில் நான் என்னென்ன சேர்க்குறேன்னா கொஞ்சமாக தண்ணி எடுத்துருக்கேன். இப்போ வந்து கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் நுணுக்கிட்டு சேர்த்துக்குவோம். அப்புறம் ரைஸ் ஆயில் ஒரு அரை மூடி, அப்புறம் டெட்டாயில் கொஞ்சோண்டு. இதெல்லாம் நம்ம ஊற்றி தொடச்சி தொடச்சிட்டு தொடச்சிட்டு மறு தொட இந்த மாதிரி தொடச்சோம்னு சொன்னால் நல்லா வாசமாக நல்லா சூப்பராக நல்லா மணமாக இருக்கும் வீடு. அது அதுவும் வியாழக்கிழமத்துக்கு நான் இந்த மாதிரி தான் கண்டிப்பாக நான் தொடப்பேன். அவ்வளோதான், இன்னொரு தொட தொடச்சிட்டு வந்துடலாம். இப்போ வீடு கீடெல்லாம் சுத்தமாக எல்லாம் தொடச்சி கிடச்சி முடிச்சுட்டு போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்து சாமிக்கு நல்லா பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டேன். கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு பூவெல்லாம் வச்சாச்சு. விளக்கேற்றிடலாம். வியாழக்கிழமை காலையில் நான் என்ன செய்வேன்னா எல்லாம் சா இதே மாதிரி தான் எல்லாம் செஞ்சுட்டு பிரசாதமாக வந்து பால் வைப்பேன். எப்பயுமே வைக்கிறது தான், வெத்தலை பழம் வச்சுருவோம் நம்ம. காலையில் வந்து ஒரு டம்ளர் பால், காய்ச்சின பால் வைப்பேன் சாய்பாபாவுக்கு. அவ்வளோதான், விளக்கேற்றி சாமி கும்பிட்டுங்க. மத்தியானம் தான் சாதம் ஏதாவது செஞ்சு வச்சு எச்சி போடாமல் செஞ்சு வச்சு சாம்பிராணி போட்டு விளக்கேற்றிடலாம். அதே மாதிரி நீங்களும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை சாய்பாபாவை கும்பிடுங்க. சாய்பாபாவை நினச்சி நம்ம செஞ்சோம்னா எதுவாக இருந்தாலுமே நமக்கு கை கொடுப்பார். ஏன்னா என்ன சமைக்கிறேன்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. சாமிக்கெல்லாம் எப்படி பூ வச்சுருக்கேன், எப்படி வைக்கணும், எதுவும் தப்பாக இருந்தால் சொல்லுங்கள். நான் மூணு விளக்கு தான் ஏற்றுவேன். அந்த மூணு விளக்கு ஏற்றுறதுல ஒரு விளக்கு வந்து அகல் ஏற்றுவேன், மண் விளக்கு ஏற்றுவேன். அது எல்லாருமே அது மாதிரி செய்யுங்க. எத்தனை பித்தாளை விளக்கு ஏற்றினாலும் வெள்ளி விளக்கு ஏற்றினாலும் ஒரு மண் விளக்கு நம்ம ஏற்றியே ஆகணும். அதனால் ஒரு மண் விளக்கு ஏற்றுவேன். மத்தியானத்துக்கு இப்போ ஒரு தக்காளி சாதம் செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் வச்சு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கிட்டு ஒரே ஒரு ஸ்பூனு நெய் போட்டு பட்டை ஒரு ஏழை கொஞ்சோண்டு சோம்பு நுணுக்கி வச்சிருக்கேன், போட்டுக்கலாம். இப்போ பட்டை கிராம்பெலாம் போட்டு நல்லா வெடிச்சதுக்கு பிற்பாடு வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு தொட்டுக்க பார்த்தீங்கன்னா இதில் வந்து எல்லா காயும் போட்டிருக்காங்க. கேரட்டு, முருங்கைக்காய், முள்ளங்கி, மாங்காய், வெங்காயம், தக்காளி எல்லாமே இதில் சேர்த்து இது ஒரு கூட்டு மாதிரி செய்ய போனால் இது செஞ்சுக்கிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. வாங்க போய் இப்போ சாம்பிராணி போட்டுக்கலாம். கரெக்டாக இப்போ மணி பன்னெண்டு பன்னெண்டு ஆயிடுச்சு. தக்காளி சாதம் செஞ்சுருக்கேன், தயிர் பச்சடி செஞ்சுருக்கேன், காய் எல்லா காயும் போட்டு ஒரு கூட்டு மாதிரி ஒன்று செஞ்சுருக்கேன். இப்போ வாங்க போய் சாம்பிராணி போட்டுருவோம். இப்போ சாம்பிராணி போட்டுடலாம்.
அவ்வளோதான். காலையிலேருந்து நான் என்னென்ன வேலை செஞ்சேன், என்ன செஞ்சேன்னு எல்லாமே பார்த்துருப்பீங்க. இப்போ சமையல்லாம் முடிஞ்சிச்சு, சாமியும் கும்பிட்டாச்சு. இப்போ சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.